வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு திட்டம் துவக்கம். சட்டமன்ற உறுப்பினர், மேயர் உள்ளிட்டோர் பங்கேற்று உடன் உணவு அருந்தினார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் பணியாற்றி வரும் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு திட்டத்தை துவங்கி வைத்து அவர்களுடன் அமர்ந்து ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர், மேயர், துணை மேயர் உள்ளிட்டோர் உணவு அருந்தினார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கான காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிலையில் ஓசூர் மாநகராட்சியில் பணியாற்றி வரும் தூய்மை பணியாளர்களுக்கான காலை உணவு திட்டத்தை துவங்கி வைக்கும் பொருட்டு தனியார் அரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ், மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா, மாநகர ஆணையாளர் சபீர் ஆலம், பொது சுகாதார குழு தலைவர் என் எஸ் மாதேஸ்வரன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்று தூய்மை பணியாளர்களுக்கு உணவு பரிமாறினார்கள். தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுடன் அமர்ந்து அவர்கள் உணவு அருந்தினார்கள். முன்னதாக தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் அவர்கள் வழங்கினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.